அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். இப்போ கொரோனா அப்படின்ற ஒரு புதுசான ஒரு வைரஸை நம்ம உலகம் எதிர்கொண்டுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலி காய்ச்சல், பறவை காய்ச்சல், இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் நிறைய நம்ம ஒவ்வொரு காலகட்டத்துல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த கான்ஸ்டன்ட் டிசீஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு சில நோய்கள் எல்லாமே இருக்கு. அதாவது இந்த பறவை காய்ச்சல், எலி காய்ச்சல், கொரோனா இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சீசனல் டிசீஸா நம்ம வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஆனா இந்த கான்ஸ்டன்ட் டிசீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா சீசன்லயுமே மனுஷங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படின்ற கேட்டகரியில நம்ம வைக்கலாம். அப்படின்னு பாக்குற பட்சத்துல கேன்சர் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டிசீஸ். எல்லா சீசன்லயும் அனைத்து தரப்பட்ட மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு நோய் கேன்சர். அதற்கு அடுத்தபடியா ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிசீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அக்யூட் இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லப்படுகிற எய்ட்ஸ், அதாவது ஹியூமன் இம்யூனோ வைரஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற H I V தொற்றினால் பாதிக்கப்படுபவர்கள் தான் உயிர்கொல்லி நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அப்படின்ற ஒரு கேட்டகரியில நம்ம கேட்டகரைஸ் பண்றோம். சோ இந்த எய்ட்ஸ், H I V இந்த மாதிரியான நோய் பாதிப்புகள் வந்து காலம் காலம் தொட்டே நம்ம மக்களை அதிக அளவுல பாதிச்சுட்டு வருது. ஆனா இதுக்குன்னு சில காரண காரணிகள் இருக்கு. இந்தந்த மாதிரியான காரணங்களாலதான் H I V பாதிக்கப்படும், எய்ட்ஸ் நோய் வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில ரீசன்ஸ், ஈட்டியாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கு. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த பிசிக்கல் ரிலேஷன்ஷிப், இன்டர்கோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் மேற்கொள்வதன் மூலமாகத்தான் எய்ட்ஸ் அப்படின்ற ஒரு உயிர்கொல்லி நோய் பரவுது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதையும் தாண்டி H I V பாதிப்புக்குள்ளான ஒரு நோயாளி செலுத்தி கொண்ட ஒரு ஊசியை அடுத்த நபருக்கு செலுத்துகின்ற பொழுது through the blood the H I V virus easily can transmit அப்படின்னு சொல்றாங்க. அதாவது H I V நோயாளிக்கு செலுத்தப்பட்ட ஊசியானது மற்றொரு H I V தொற்றினால் பாதிக்கப்படாத ஒரு மனிதருக்கு செலுத்துகின்ற பொழுது ரத்தம் வழியாக H I V கிருமியானது செல்கிறது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அதுவும் ஒரு ஈட்டியாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் தான். ரைட், இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி பதிவுக்கும் என்ன சம்பந்தம் சீமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சம்பந்தம் இருக்குங்க. இந்த நியூஸ் நான் ரீட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நான் ரொம்ப ரொம்ப பயந்து ரொம்ப பேனிக் ஆன அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்ப நான் இருக்கிற ரூம் வந்து ஏசி ரூம், ஏசி ரூமா இருக்கிற பட்சத்துல கூட அந்த நியூஸை படிச்சோடனே நான் பயங்கர ஸ்வெட் ஆகி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியான பயங்கர பயம் வந்துருச்சு. ஏன்னா இன்றைய இளைய தலைமுறையினர் எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? நம்ம இளம் வயதுல இருக்கும் போதுமே கூட நிறைய தவறுகள் பண்ணியிருக்கோம். தவறுகள்னா வீட்டுக்கு தெரியாம கிளாஸ் கட்டடிக்கிறது, சினிமாக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறது, அந்த மாதிரியான தவறுகளே நமக்கு ரொம்ப பெரிய தவறுகள்பா அப்படின்னு யோசிச்ச காலம் போயிட்டு இப்போ போதை பொருளுக்கு அடிமையாதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த இளம் வயது பருவத்தினரை அதிகமாக பாதிப்படைய செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் தான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. ரைட், இப்ப நம்ம பார்க்க போற டாபிக்கும் இப்ப நான் பேசின பாயிண்ட்ஸ்க்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய திரிபுரா மாநிலத்துல கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் H I V தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சீமாஸ் ரிப்போர்ட் சொல்லுச்சு அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? Yes, it's fact.
இப்போ ட்ரெண்டிங் நியூஸா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் பெற்றோர்கள் மத்தியிலையும் அனைத்து மக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அளவுல இருக்கக்கூடிய நியூஸ் தாங்க திரிபுரா மாநிலத்துல நடைபெற்றிருக்கு. திரிபுரா மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாணவர்கள் போய் அங்க இருக்க கல்லூரிகளையும் பள்ளிகளையும் சூஸ் பண்றாங்க. என்ன ரீசன் அப்படின்னா எஜுகேஷன் நல்ல குவாலிட்டியா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால்தான் திரிபுரா மாநிலத்தை அதிக மக்கள் வந்து சூஸ் பண்றாங்க. சோ அந்த மாதிரி சூஸ் பண்ற பட்சத்துல அங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பணக்கார வீட்டு பிள்ளைகள் அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கும் சொல்லியிருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாமே போதை பொருளுக்கு நிறைய அடிமை ஆயிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம சைபர் கிரைமுக்கு கிடைச்ச ஒரு ரிப்போர்ட் மூலியமாக, ஒரு ரகசிய தகவலின் மூலமாக அங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று ஆய்வு நடத்துகின்ற பொழுதுதான் இந்த திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு. அதாவது பள்ளி மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் H I V தொற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னும், இந்த H I V தொற்று எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானதன் காரணமாக ஒருவர் செலுத்தி கொண்ட ஊசியை அடுத்தடுத்த நபர்கள் செலுத்தி கொண்டதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு விளைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய இன்னொரு சோகமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த H I V தொற்றினால பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு மாணவர்கள் இறந்தும் போயிருக்கிறார்கள். மிச்சம் இருக்கிற அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய நிலைமை மிக மிக கவலைக்கிடமாக உள்ளது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதனால இறப்பு விகிதம் என்பது அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம மத்திய மாநில அரசுகள் எல்லாமே இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ முன்னெடுப்புகளை முன்னெடுத்தாலும் கூட நம்மளோட கான்ட்ரிபியூஷன், நம்மளோட ஒரு ஒத்துழைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க என்னதான் முன்னெடுப்புகள் எடுத்து வைத்தாலுமே கூட நம்ம கிட்ட இருந்து ப்ராப்பரான ஒரு அக்செப்டன்சி வேணும், ஒரு ப்ராப்பரான ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான போதைப் பொருட்களை நம்ம தவிர்க்க முடியும். அப்போ பெற்றோர்களுடைய ரோல் இங்க என்ன அப்படின்னா, பிள்ளைகள் எங்கெல்லாம் போறாங்க, யார் கூட எல்லாம் சகவாசம் வச்சுக்கிறாங்க, அவங்களுடைய நண்பர்கள் யாரு, அவங்க நல்லவங்களா, இந்த இந்த எல்லா டீட்டெயில்ஸும் பேரண்ட்ஸ் வந்து கரெக்டா நோட் பண்ணுங்க. ஏன்னா திரிபுரால நடந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நடக்காதா அப்படின்னு கேட்டா நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கவுமே நிறைய மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாய் தான் இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு சோக நிகழ்வு இங்கேயும் நிகழ்ந்து விடக் கூடாது. அதுக்கு வந்து ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனா இருக்கணும், பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது மாணவர்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், உங்களுடைய ரோல் வந்து இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. சோ எல்லாரும் கவனமா வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து கவனிங்க. திரிபுரால பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம இறைவனை வேண்டிக்குவோம், இனிமே அவங்க அந்த மாதிரி தவறான ஒரு பாதையில செல்லாம நேர் வழியில செல்ல வேண்டும் அப்படின்னும். ஒன்ஸ் H I V attack ஆயிடுச்சுன்னா it's not a recovery disease, அதுல இருந்து ரெக்கவரி பண்ண முடியாது. பட் அந்த பேஷண்டோட லைஃப் ஸ்பேனை வேணா நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாமே தவிர்த்து அவங்கள வந்து டோட்டலா ஹெச்ஐவில இருந்து வெளியில கொண்டு வரவே முடியாது. சோ இனி இந்த மாதிரியான ஒரு தவறுகள் வேற எந்த மாநிலத்திலும் எந்த மாணவர்களுக்கும் நடக்காமல் பார்த்துக் கொள்வது அரசினுடைய கடமை மட்டும் கிடையாது, நம்மளோட கடமையும் கூட தான்.
மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.